ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. நம்ம கதிரும் ராஜியும் போஸ்ட் கொடுத்து முடிச்ச அப்புறம் மீனாவும் செந்திலும் வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. பழனி இருந்துட்டு, அக்கா இவ்வளோ கல்யாண பிஸிலையும் வந்து பசங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறியே, நீ வேறு லெவல் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நான் சொல்லடா, அவங்க மாமா தான் சொன்னார் அப்படின்னு சொல்லவும் பழனி வந்து மாமாவை பார்க்குறாரு. பாருக்கா மாமா எவ்வளோ ஹாப்பியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா அம்மா கீழே நின்றுட்டு யார் கல்யாணம் யார் போஸ் கொடுக்குறா பாருங்க, இந்த வீட்டில் மருமகளுங்களாம் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக தான் போடுறாளுங்க, மாமியாரும் சப்போர்ட் போல் இருக்குது, மயில் போனோடனே தான் இதெல்லாம் ஒரு வழி பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம ராஜி வந்து கல்யாண மண்டபத்தில் அப்படியே பரபரப்பரப்பாக வேலைலாம் பார்த்துட்ருக்காங்க. கதிர் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க, உனக்கு வேணுமான்னு கேட்குறாங்க. கதிர் வந்து வேணான்னு சொல்லிடுறாரு. அடுத்து ஒவ்வொரு வேலையாக போய் பார்த்துட்ருக்காங்க. கதிர் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்காரு. ராஜிக்கிட்ட போய் எவ்வளோ வேலை தான் நீ பார்ப்ப, போய் கொஞ்ச நேரம் உட்காரு, எல்லா வேலையும் நீயே தான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து ஒரு பேக்கை கொடுத்து இதை கொண்டு போய் ரூமில் வச்சு பூட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. பூட்டிட்டு வந்தோடனே சரி அதான் வந்துட்டல்ல இப்போது உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே திருப்பி அவங்க அம்மா வந்து பூவெல்லாம் கட்டிட்டாங்களான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ போய் உட்காரு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கதிர் போகிறாரு. திரும்பவும் ராஜு வேலை செய்கிறத பார்த்துட்டு ஜூஸ் கொடுக்குறாரு. இது யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இது உனக்கு தான் குடி அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் கல்யாண மண்டபத்தில் வேலை பார்க்குற, நீ ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கொஞ்ச நேரமாவது உட்காந்து ரெஸ்ட் எடுங்கிறாரு. இதை வந்து மீனா வந்து தூரமாக நின்று பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. கதிருக்கும் ராஜுக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து டே பை டே வந்து சீரியலில் இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிடுது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அடுத்து மீனா வந்து ரிசப்ஷனில் வந்து நின்றுட்டுருக்காங்க. செந்தில் வந்து மீனா கிட்ட போய் பேசுகிறாரு. எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு கேட்குறாரு. நம்மளும் அந்த ரிசப்ஷன் சேரில் போய் உட்காந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போயே செந்தில் வேணாங்கிறாரு. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. குழலியோட ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. மீனா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்து சாப்பிட கூப்பிடுறாரு. அதோட கிளம்புறாங்க. அதோட குழலி ஹஸ்பண்ட் இருந்துட்டு அவங்க கிட்ட கல்யாணத்துக்கு வந்து அப்பா அம்மா வந்து ஒத்துக்கலைன்னா ஒத்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், இல்லைன்னா வந்து இப்படி தான் அடுத்தவங்க கல்யாணத்தில் போஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டு போயிடுறாரு. செந்தில் மீனாட்ட இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குறாரு. விடுங்க, நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டால் இப்படி தான் ஃப்ரீ அட்வைஸ் ஏதாவது கொடுப்பாங்க. இவர் இதை ரொம்ப நாளாக நம்ம கிட்ட சொல்லணும்னு தொண்டைக்குழியிலே வச்சுட்டு இருந்தார் போல், இன்னைக்கு சொல்லிட்டாரு. ஆனால் இவர்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் ராஜு எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. கோமதி இருந்துட்டு ஏன்டி இந்நேரத்துக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க தொண்டை கட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீங்களாம் நாளைக்கு கல்யாண கச்சேரியில் பாட போகிறீங்க அப்படின்னு சொல்ல உனக்கு ரொம்ப வாய் கொழுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மீனாவை கிண்டல் பண்ணுறாங்க.
நம்ம குழலி வாயை வச்சுட்டு சும்மா இருப்பாங்களா? ஏன் வந்து தங்க நகை போடாமல் இந்த நகையை போட்டிருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லை ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க அம்மா இருந்துட்டு இல்லை நாளை கல்யாணத்தில் எல்லா நகையும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழலியோட மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக கல்யாணத்துக்கு நாங்கள் பாதி பணம் தரணும் இல்லை நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. குழலி அதுக்கும் அது என்ன கல்யாணமே இன்னும் முடியல, இன்னும் எவ்வளோ செலவாகும் தெரியல, இப்போ பணம் கொடுத்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு ரிலேஷன் இருந்துட்டு அதான் நகை வந்து கணக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அதனால் நீங்கள் பணத்தை எப்படி அவ்வளோ கணக்காக கேட்க முடியும் அப்படி கேட்குறாங்க. அப்போ நகை வேணால் எடை போட்டு பார்த்துடலாமா சொல்லவும் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. கோமதியும் பாண்டியனும் வந்து வேணவே வேணாம், எங்கே வேணால் அந்த மாதிரி நடக்கட்டும், நம்ம வீட்டு கல்யாணத்தில் வேணாம் அப்படிங்கிறாங்க. மயிலோட அப்பா அம்மா இருந்துட்டு இது எங்களை சந்தேகப்படுற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே தங்கமயில் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உண்மையிலே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா இல்லை இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கல்யாண கலாட்டா இன்னும் அடுத்த வாரமும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.